பந்தலூர் அருகே சிறுமி உட்பட 4 பேரை தாக்கியதில் ஒரு பெண் உயிரிழந்ததை தொடர்ந்து சிறுத்தை புலியை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் பணி இரண்டாவது நாளாக தீவிரம். சிறுத்தை நடமாடும் பகுதியை டிரோன் கேமரா மூலம் கண்டறிந்து மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க திட்டம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்துக்கு உட்பட்ட பிதக்காடு, பந்தலூர், சேரம்பாடி வனசராகத்துக்கு உட்பட்ட ஏலமண்ணா, சேவியர் மட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 21ஆம் தேதி பழங்குடியின பெண் மற்றும் சிறுமி உட்பட 4 பேரை சிறுத்தை தாக்கியது. இதில் சிகிச்சை பலனின்றி பெண் ஒருவர் உயிரிழந்தார். இதனிடையே பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை பிடிக்க 4க்கும் மேற்பட்ட இடங்களில் கூண்டுகள் அமைத்தும் தானியங்கி கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி வனத்துறை சார்பில் தனிக்குழு அமைத்து சிறுத்தையை தேடி வந்தனர். வனத்துறையினர் வைத்த கண்காணிப்பு கேமராவில் சிறுத்தையின் நடமாட்டம் தென்படவில்லை. இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை சேவியர் மட்டம் பகுதியில் குடியிருப்பு முன் விளையாடிக் கொண்டிருந்த 4 வயது சிறுமியை சிறுத்தை புலி கவ்விச் செல்ல முயன்றது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் சத்தம் எழுப்பியதால் சிறுமியை விட்டுவிட்டு மீண்டும் தேயிலை தோட்டத்துக்குள் சென்றுள்ளது. இதனால் மக்களை அச்சுறுத்தும் வகையில் பொதுமக்களை தாக்கி வரும் சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க Tamilnadu முதன்மை தலைமை வன பாதுகாவலர் உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து முதுமலை மற்றும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகங்களில் இருந்து வன கால்நடை மருத்துவ குழுவினர், வேட்டை தடுப்பு காவலர்கள், யானை விரட்டும் குழுவினர் என மாவட்ட வன அலுவலர் கௌதம் தலைமையில் 30 பேர் கொண்ட குழு அமைத்து சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி உயிருடன் பிடிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. டிரோன் கேமரா மூலமாக கண்காணித்துக் கொண்டிருப்பதால் அதுவரை பொதுமக்கள் சிறுத்தை நடமாட்டம் உள்ள பகுதிகளில் தனியாக செல்ல வேண்டாம், குழந்தைகளை விளையாட அனுப்பக்கூடாது எனவும் கால்நடைகளை தேயிலை தோட்டத்துக்குள் மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்லக்கூடாது எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக மயக்க மருந்து செலுத்திய துப்பாக்கியுடன் சிறுத்தையை தேடும் பணிகள் இன்று அதிகாலை வனத்துறையினர் ஒன்றிணைந்து பணியை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒரு 5 நிமிஷம் கூப்பிட்றேன்.